MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.
தமிழகத்தில் இன்னைக்கு கல்வி அமைச்சர் மத்திய தர்மேந்திர பிரதான் அவரோட பேட்டிக்கு பின்னாடி, அதாவது புதிய கல் கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நிதி ஒதுக்க மாட்டோம்னு சொன்னதுக்கு எதிராக தான் இங்கே பல குரல் வந்து இன்னைக்கு ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதுவும் ஒட்டு மொத்தமாக சில விஷயங்கள் இன்னைக்கு தமிழகத்தில் புரியறதில்ல. அதாவது தமிழக அரசியலில் நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் இப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே, நாம் தமிழர், விஜய் எல்லாம் ஆளுக்கு ஆளு உள்ளுக்குள்ளார மோதிப்பாங்க. ஆனால் மத்திய அரசுன்னு வரும்போது எல்லாமே எப்படி ஒன்று சேர்றாங்கன்ற கேள்விதான். ஆனால் உண்மையிலேயே மத்திய அரசை எதிர்க்கிறதுங்கிறது தான் ஒரு பிரதான அரசியலாக இவங்க கையில் எடுத்துட்டு இருக்காங்கன்னு நம்ம இங்கே பார்க்கப்படணும். இருந்தாலும் சில விஷயங்கள் இங்கே நியாயமான விஷயமா நம்ம பார்க்கப்படணும். இப்போ காங்கிரஸும் திமுக கூட்டணியில இருக்கும்போது தான் இந்த புதிய கல்விக் கொள்கை வந்தது. அப்போ சமஸ்கிருதம், இந்தி மட்டும்தான் கட்டாயம் அப்படின்ற மாதிரி வந்தது. பிஜேபி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது இந்தியாவில் இருக்கிற ஏதோ ஒரு மொழியை நீங்க ஆப்ஷனலா எடுத்து நீங்க படிச்சுக்கலான்னு ஒரு தாராள மனப்பான்மையை கொடுத்தது, கட்டாயமே இல்லைன்ற மாதிரி தான். ஆனா இந்த இடத்துல எல்லாரும் ஊடக மத்தியில வந்து இந்தி நாங்க மும்மொழி கொள்கை முடியாது முடியாது, இந்தி நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குதான் அண்ணாமலை அவர்கள் வந்து சில எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறார், இதை விடக்கூடாது இனிமே இப்படியே, ஏன்னா இவங்களுக்கு புரியுமா புரியாதான்னு தெரியலன்ற மாதிரி நிறைய விஷயங்கள். இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்த காலகட்டம் மாதிரியே இன்னும் அந்த இந்தி எதிர்ப்புன்ற மாதிரி அதை பிடிச்சிட்டு தொங்குனா காலம் எங்கேயோ மாறிட்டு இருக்கு. கல்வி அமைச்சர் சிலர் சொல்றாரு, அதாவது நிதி இல்லை, எதுவுமே இல்லை, நிறைய நாங்க இது கொடுக்கணும், சேலரி கொடுக்கணும், கண்டிப்பா நிதி ஒதுக்குனாதான் கொடுக்க முடியுன்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அப்ப அண்ணாமலை அவர்கள் சில கேள்வி கேட்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வந்து கல்விக்கென நீங்க பட்ஜெட்ல ஒதுக்குனா நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி, அது என்ன ஆச்சு, என்ன செலவு பண்ணிருக்கீங்க? இது இல்லாம மத்திய அரசு வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி உங்களுக்கு கொடுத்துருக்கு, அதை நீங்க என்ன பண்ணீங்க, அதுக்கெல்லாம் ஒழுங்கு கணக்கு காட்டுங்க அப்படின்ற கேள்வி எழுப்பி இல்லாம, அதாவது மத்திய அரசு வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தாறு கோடி கொடுத்தா மட்டும்தான் சம்பளம் கொடுக்க முடியுன்ற அளவுக்கு தமிழக பட்ஜெட் கா காசெல்லாம் எங்க இருக்குன்ற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் சில விஷயங்கள் சொல்றாரு.
இது இருக்கிறாரு. இங்கு
சில விஷயங்கள் புரியவே மாட்டேங்குது. அதாவது இப்போ இந்தி எதிர்ப்புன்னா எல்லா இடத்துலயும் இந்தி எதிர்ப்பு தான் இருந்திருக்கணும். இப்ப அப்படி இல்லையே. கல்வி இவங்க முதலமைச்சர் பேரன் பேத்தி இவங்கெல்லாம் நிறைய நமக்கு கண் முன்னாடி தெரிஞ்ச விஷயம் தானே. எல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் இந்தி இருக்கு.
இப்ப சில விஷயங்கள் சொன்னோன்னா இந்தி வேணாம்னா அத்தனை ஸ்கூல்ல இந்தி வேணாங்கிற மாதிரி இருந்திருக்கணும். இதுல ஒரு நியாயம். அப்போ இது வந்து ஏதோ டைம் பாஸ் அரசியல் மாதிரி போன மாதிரி தானே. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அந்த காலகட்டத்தில் ஓகே, இப்பெல்லாம் மக்கள் புரிதல் இல்லாமல் இருக்காங்களான்ற கேள்வி இந்த இடத்துல வருது. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் அந்த சில விஷயங்கள் எல்லாம் மேற்கோள் எடுத்து காட்டுறாரு. எத்தனை ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு, எத்தனை ஸ்கூல்ல ஹிந்தி படிக்கிறாங்க? அப்போ வசதி இருக்கிறவங்க வந்து பிரைவேட்ல போய் தான் ஹிந்தி படிக்கணும். அந்த கட்டத்தை இருக்கும்போது அப்ப அரசு ப பள்ளி மாணவர்கள் வந்து இவங்க வஞ்சிக்கப்படுறாங்கன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த இடத்துல வந்து ஒட்டு மொத்தமா விஜய் அவர்கள், விஜய் நானும் அரசியல்வாதி தான் அப்படின்ற மாதிரி சில பாசிச மத்திய அரசுன்னு சொல்லி அவரும் சில விமர்சனத்தை கொடுக்குறாரு, அறிக்கை வெளியிடுறாரு. எல்லாம் புரியாத எல்லாம் ஒரே லாஜிக்கா இங்க உள்ளுக்குள்ளார எல்லாம் அடிப்பாங்க, பிஜேபி ஏடிஎம்கே இல்லைன்னா நாம் தமிழர் இதுன்னு. ஆனா மத்திய அரசுக்குன்னா எதிராக எல்லாம் ஒட்டு மொத்தமா குரல் வர்றாங்கன்னு நம்ம இன்னைக்கு பார்க்கணும். எச் ராஜா அவர்கள் கேட்டிருக்கிறாரு, அதாவது காங்கிரஸ் ஆட்சியில வந்து இந்த மாதிரி புதிய கல்விக் கொள்கை எடுக்கும்போது அன்னைக்கே நீங்க எதிர்த்திருக்கலாமே, அன்னைக்கு அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு பிஜேபி அதை நர நடைமுறைப்படுத்தும் போது மட்டும் எதிர்க்கிறேங்கிறது எந்த விதத்துல நியாயம்ன்ற மாதிரி சில கேள்விகள் அங்க கேட்டு, அரசியலமைப்பு சட்டத்துல வந்து கண்டிப்பா ஒரு மாணவன் என்ன படிக்கணுங்கிறது கண்டிப்பா அவர் தீர்மானிக்கலான்னு தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு திமுக கொள்கையை வந்து இந்தி வேணான்னு சொன்னான்னா ஒட்டுமொத்த தமிழகமே வேணான்ற அர்த்தமான்ற மாதிரி தான். திமுகவை ஆட்சியில அமர்த்தினது ஒரு முப்பது சதவீதமோ என்னமோ மக்கள் தான், மற்ற எழுபது சதவீத மக்கள் அவங்கள ஏற்கலைன்றதானே அர்த்தம். அப்ப வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, திமுகவுக்கு வேணாம்னா பார்க்கலாம், மக்கள் வரிப்பணத்துல தானே இன்னைக்கு அரசாங்கம் நடக்குது, அரசு பள்ளிகளும் நடக்குது. அப்ப திமுகவுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக எல்லாருக்குமே பிடிக்கலையாங்கிற கேள்வி வந்து இன்னைக்கு எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் பிடிக்கல, இந்தி ஏன் படிக்க கூடாது, ஏன் மூன்று உங்க ஸ்கூல் பிரைவேட்ல மட்டும் படிக்கலாம்?
அது எப்படி
அதாவது மற்ற மாநிலங்கள் எல்லாம் எந்த மாநிலங்களுக்கும் அவங்கவுங்க மொழி மேல அக்கறை இல்லையா, தமிழகத்துல மட்டும்தான் அக்கறை மாதிரி நீங்க பேசுறீங்கன்ற மாதிரி நிறைய கேள்விகள். அப்படி அக்கறையா இருந்திருந்தோன்னா பிரைவேட்லயே கூட இல்லாம இருக்கலாம். அதனால பொதுவா புதிய கல்வி கொள்கையை எடுத்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் எங்கேயோ போயிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும்.
இந்தி
இங்க சென்ற ஆண்டுல மட்டும் முப்பத்தி மூணாயிரம் பேரு தமிழ்ல ஃபெயில் ஆயிருக்காங்க. இந்த லட்சணத்துல நம்ம தமிழ் தமிழ்னு சொல்லி நம்ம இந்த அளவுக்கு க கல்வியில மக்களை வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறோன்ற மாதிரி தான் நிறைய கேள்விகள் இங்கே இருக்கு. தர்மேந்திர பிரசாத் வந்து தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. அதாவது இந்த கல்விக் கொள்கையை வந்து நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிதி இல்லைன்ற மாதிரி தான். எதனால நீங்க மற்ற மாநிலங்களை ஏற்றுக்கொள்ளும் போது நீங்க இந்தி வேணாம்னா ஒவ்வொருத்தரை போய் நீங்க கேட்டீங்களா, பெற்றோர் என்ன படிக்கணும் என்ன ஏதுன்னு நீங்க கேட்டுதான் அவங்க வேணான்னு சொன்னாங்களான்ற மாதிரி சில கருத்துக்கள் சொல்றாரு. அரசியல் அமைப்புல எங்க இருக்கு காட்டுன்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் கேட்க சொல்றாரு. ஆனா அவர் வந்து நிறைய விஷயங்கள் விளக்கம் கொடுத்தாலும் கூட இங்க வந்து ஏதோ ஒரு எதிர்ப்புன்றது முடிவு பண்ணிட்டாங்கன்னு தான். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் கூட நாங்க எதிர்க்கணும் அப்படின்ற மாதிரி தான். இப்ப என்னதான் தெளிவுபடுத்தினாலும் கூட தமிழக அரசியல்ல எல்லாருமே ஒட்டு மொத்தமா கட்சிகள் சில விஜய் அவர்கள், நாம் தமிழர் அவர்கள், ஏடிஎம்கே அவர்கள், இவங்க எல்லாம் மொத்த ஒட்டு மொத்தமா சில விஷயங்கள் பார்க்கப்படும் போது இது வந்து ஒரு அரசியலாக தான் எடுத்துட்டு போறாங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு. இந்த இதை வந்து ஏதோ ஒரு மடை மாற்றுறதுக்கு தான்னு நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க. அதே நீலகிரி மாவட்டத்துல ஒரு எண்பத்தஞ்சு ஸ்கூல் மூடப்படுறதா சொல்றாங்க. அப்போ இந்த விஷயம்லாம் பார்க்கப்படும் போது தமிழ் தமிழ்னு சொல்லி இந்த இடத்துல தமிழக ஸ்கூல் எல்லாம் கெதி என்னன்ற மாதிரி தான். இப்போ ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல எடுத்தோம்னா ஒரு ஸ்கூல் தொடங்க தொடங்கிட்டாலே அவங்க ஒரு நாலஞ்சு வருஷத்துல இன்னொரு புதிய ஸ்கூல் தொடங்குறாங்க, இல்லைன்னா அதை மேலும் மேலும் மேம்படுத்திட்டு போறாங்க. ஆனா தமிழக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் எப்படி கீழே கீழே வருதுன்றதான் ஆச்சரியமா இருக்கு. அந்த அளவுக்கு நிதி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஏன்னா இவங்க தமிழ் தமிழ்னு தமிழ் அந்த அளவுக்கு மூச்சா பிடிச்சிட்டு இருக்காங்கல்ல. அப்ப தமிழ் வளர்த்து ஏன் இந்த அளவுக்கு ஃபெயில் ஆகணுங்கிற கேள்வி இங்க இருக்கு. நிறைய மக்கள் உண்மையிலேயே தமிழ் மீடியம் படிக்கிறவங்க வந்து உண்மையிலேயே அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சில மாணவர்கள் வந்து ஏதோ தன்னைத்தானே ஏதோ ஒரு இது பண்ணி அவங்க முயற்சி செஞ்சு வந்துடுறாங்க. ஆனா அடிமட்டத்துல வந்து உண்மையிலேயே எந்த ஒரு நாளைக்கு ஃபியூச்சர்ல வந்து எல்லாமே ஒரு கேள்விக்குறிதான். எல்லாம் எல்லா மத்தியிலையும் அது ஒரு இருக்கு, இல்லைங்கிற கருத்துல இல்லை. இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழக அரசு வந்து இதை ஒரு அரசியலா எடுத்து ஒண்ணு ஒட்டு மொத்தமா இந்தி இல்லைன்ற மாதிரி ஒரு கருத்தை எடுத்துட்டு வரணும், பிரைவேட்லயும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி. அன்பில் மகேஷ் அவரோட பையன் வந்து பிரெஞ்சு படிக்கலாம், ஆனா மத்தவங்க எல்லாம் படிக்கக்கூடாது அரசு பள்ளியில இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்குதுண்ணே இங்க. அப்ப கண்டிப்பா இதெல்லாம் வந்து தமிழக மக்கள் வந்து இதை வேடிக்கை பார்க்கலாம்.
இப்ப தமிழ்
ஆனா மத்திய அரசு வந்து அனைத்து மாநிலத்துக்கும் அவங்க அரசா இருக்கும்போது கண்டிப்பா ஏதோ ஒரு கடிவாள போட்டுதான் ஆகணுன்ற மாதிரி இன்னைக்கு கண்டிப்பா ஏதோ ஒண்ணு பண்ணணுன்ற மாதிரி தான் தமிழகத்துக்கு சில விதிகள் விதிக்கப்பட்டிருக்காங்க. தர்மேந்திர பிரதான் அவங்க எல்லாம் தெரியாத விஷயமான்ற மாதிரி தான். இப்ப என்னதான் இருந்தாலும் இங்க வந்து சில விஷயங்களை மடைமாற்றுறதுக்கு தானே ஒழிய இது வந்து உண்மையிலேயே நாளைக்கு எல்லாம் இந்தி வரும், எல்லாம் மும்மொழி கொள்கை வரும், பிஎம்சி கல்வி எல்லாமே வந்துதான் ஆகும். ஆனா சும்மா அரசியலுக்காக எதிர்க்கிறாங்கிற ஒரு கேள்விதான் இந்த இடத்துல பார்க்கணுமே ஒழிய எல்லாம் மத்திய அரசுக்கு அடிப்பணிஞ்சுதான் தீருவாங்கன்னு போக போக தெரியும்.
MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.